புதுசாக கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இது வந்து டபுள் கலர் ரோஸு. இன்னும் வந்து இது பூக்காமல் இருந்தது இந்த வீடியோ எடுக்கிறப்ப. இந்த மொட்டு வந்து இப்போ விரிஞ்சிருச்சு. எல்லோ கலரும் ஆரஞ்சு கலரும் கலந்த ஒரு டபுள் சைடு ரோஸ் இது. அது போக செர்ரி, இது வந்து நல்ல ஸ்வீட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து 120. அடுத்து வந்து இது என்ன பழம்னா சாந்தால்னு இருந்தது. இது வந்து 500. இந்த பழமெல்லாம் வந்து நான் பார்த்ததே இல்லை. சரி நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து பாருங்கள் பூக்கண்ணியோடவே இருக்குது. இது வந்து அபியோ. இது வந்து 350 ரூபா. இது ஒன்று. இது மூணுமே வந்து வாங்கிட்டு வந்தேன் பழமரங்களில். இது வந்து நம்ம மழை காலத்தில் வச்சுருந்தா இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். இது வெய்ய காலமாக போயிடுச்சு, கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் எப்படியும் கொண்டு வந்துடலாம். இது நம்ம கனகாம்பர பூச்செடி பாருங்கள், நல்லா சூப்பராக பூ விட்ருக்கு. கனகாம்பரம் பார்த்திங்கன்னா நிழலடியில் இருந்தால் கலர் வந்து ஃபேட் ஆகாது, சூப்பராக வரும். பப்பாளி மரத்துலேயும் நிறைய பப்பாளி காய்ச்சிருக்கு. இந்த பூ வந்து லைட் ஆரஞ்சு கலர். இன்னுமே 2 விதை வந்து அம்மா கொடுத்து விட்ருக்காங்க, நல்லா வந்து ரெட்டாக வர மாதிரி. இது வந்து நான் ஊருக்கு போகிறதுக்காக கொஞ்சம் வாட்டர் ஆப்பிள்லாம் நிறைய இருந்தது. அதை வந்து அப்படியே சரி எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தேன். பாருங்கள் ஒரு கவரில் எவ்வளோ வந்திருக்குன்னு வாட்டர் ஆப்பிள். இந்த கலரை பார்க்க பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருந்தது, சூப்பராக இருந்தது அப்படின்ட்டு கொத்து கொத்தாக அப்படியே செடியில் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது.
இங்கே
இந்த வெயில் காலத்துக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி இருக்கிற மாதிரி வெஜிடபிள் இதெல்லாம் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றது நல்லது. இது சூப்பராக இருக்கும் இந்த வெயில் காலத்துக்கு சாப்பிட. அப்புறம் நம்ம வாழை மரத்தில் வந்து பச்சை வாழை, மொந்தன், கற்பூரவள்ளி எல்லாமே வந்து தார் போட்டிருக்கு. நம்ம சிப்பிப்பாறை டாகு. இது வந்து பச்சை பழம் எல்லாம் வந்து குச்சியை கொடுத்து இது பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து மொந்தங்காய், இது பஜ்ஜி போடுறதுக்கு. இது வந்து ப்ளம்ஸு தழைஞ்சிருக்கு. கீழே கோழிக்கு நெல் போட்டதில் அப்படியே நெல் பாருங்கள், அந்த ஈரத்துக்கு சூப்பராக முளைச்சிருக்கு. ப்ளம்ஸ் வந்து ஒரு நிழலடியாக தான் வச்சுருக்கேன். இது வந்து கற்பூரவள்ளி. கற்பூரவள்ளி எப்பயுமே வந்து ஒரு 13லேருந்து 19 வரைக்கும் சீப்பு போடும். நல்ல பெரிய தாராவே வரும்.
இந்த தடவை ஒரு 13 சீப்பு இருக்குதுங்க. எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி குச்சியை கொடுத்து நம்ம முட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒடிஞ்சு விழுகாமல் இருக்கும். இது வந்து முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் வந்து ஒரு 10 செடியாட்டம் ஒரு நல்லா வந்திருக்கு. இது வரைக்கும் நான் முட்டைக்கோஸ் வந்து போட்டதில்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். எப்படி வருதுன்னு பார்ப்போம். கூடவே வந்து இந்த தப்பி இருந்த தண்டங்கீரை விதை, லாஸ்ட் டைம் போட்ட தண்டங்கீரை விதை வந்து நல்லாவே முளைக்கலைங்க. எல்லாம் பழைய விதையாக இருக்கும் போல் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இன்னும் குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து என்ன கீரைன்னு எனக்கு சரியாக தெரியல. அநேகமாக பருப்பு கீரையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே போய் செக் பண்ணி பாருங்கள்.